வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேசராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். சரி, இப்போ ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு, எந்த மாதிரி யோக பலன்கள் உங்களுக்கு நடக்கும், எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். ஜூன் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி வந்து புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜூன் 15ஆம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜூன் 23ஆம் தேதி புதன் வந்து கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புதன் மட்டும் 2 டைம் வந்து பயிற்சி ஆகிறார். இதான் ஜூன் மாத கிரக பயிற்சிகள். சரி, இப்போ எப்படி இருக்குது உங்கள் ஜென்ம ராசிக்கு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது சுபகிரகங்களுடைய பார்வையும் இல்லை, பாவகிரகங்களுடைய பார்வையும் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு இல்லை. ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். சந்திரன் தான் வந்து மனோகாரகன், உடல் காரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன் வந்து சொல்லக்கூடியவர். அப்போ ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சுக்கிரன் வந்து அமரும்போது சுகபோகங்கள், அதாவது ஒரு ஜாலியாக இருப்பீங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து அவர் ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து சுக்கிரன் வந்து இருக்க போகிறார். உங்கள் மைண்டு, உங்கள் மனசு இது எல்லாமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து தனாதிபதி, ஏழாம் அதிபதி. ஏன்னா இந்த வீட்டுக்கு அவர் தான் அதிபதி. சுக்கிரன் தான் வந்து 2ஆம் அதிபதி, ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறதுனால அந்த காரகத்துவத்தையும் கொடுப்பார், ஆதிபத்திய வீடுகளுடைய பலன்களையும் வந்து கொடுப்பார். அப்போ 2ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு வராமல் தடைப்பட்டுட்டு இருந்தால் ஏதாவது வர வேண்டிய பணம், பொருளாதாரம் இதெல்லாமே வந்து உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வந்து கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படும். குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு பிரியமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 2ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது குடும்ப நபர்கள் மூலிமா வந்து, அதுவும் பெண்கள் மூலிமா வந்து ஒரு அனுசரணை, ஒரு ஆதரவு இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து கிடைக்கும். பொருளாதாரம் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவரே 7ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ஏன்னா மேசராசிக்காரங்கள் வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்க, வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வரன் தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நம்ம ராசிக்குள்ளே வந்து 7ஆம் அதிபதி வந்து அமர்ந்திருக்கிறதுனால வரன் வந்து உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வரன் வந்து உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஜென்ம ராசிக்குள்ளே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அமர்றது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். எந்த ஒரு கெடுதலும் இல்லை, ஒரு பாதுகாப்பு தான்.
மேசராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலுமே திருமணமான நபர்களுக்கு வந்து ஒரு அந்யூன்யம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏழாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு கசப்புணர்ச்சிகள் இருந்ததுன்னா அது எல்லாமே ரெடியாகி விட்டு கொடுத்து உங்கள்கிட்ட ஒரு அனுசரணையாக வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சரி, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் தான் வந்து இருக்கிறார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து ஜூன் 7ஆம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்போ 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். 5ஆம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதி சூரியனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஒரு அதிகார தோரணை, ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் 5ஆம் இடங்கிறது வந்து குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போகும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, குழந்தைகளுக்கு மேலே உங்களுக்கு ஒரு தனி பிரியம் ஏற்படுறது. 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 5ஆம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, குழந்தை செல்வம் இருக்குது, குல தெய்வத்துடைய அருள், இஷ்ட தெய்வத்துடைய அருள், மன மகிழ்ச்சி, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி சுப விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஆனால் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கேது வந்து 29 டிகிரியில் இருக்கிறார். உங்கள் ராசியாதிபதி வந்து கிட்டத்தட்ட 20 நாள் ஆகும். கிட்டத்தட்ட கேதை நெருங்குறதுக்கு வந்து ரொம்ப அந்த மாத கடைசியில் தான் வந்து நெருங்குவார். அப்போ ஸ்டார்டிங்கில் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் வந்து இருக்கும். அந்த மாத கடைசியில் தான் அந்த கேதை நெருங்க நெருங்கத்தான் வந்து ஒரு ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கறது, ஒரு எதுலேயுமே வந்து ஒரு விரக்தியான மனநிலையை கொண்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து கொடுப்பார். ஆன்மீக நாட்டத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்துவார். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது குல தெய்வத்தை குறிக்கிறது, தெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால, ராசியாதிபதி வந்து கேதை நெருங்கிறதுனால, அதாவது கேதை வந்து ஜூன் கடைசியில் தான் வந்து நெருங்குவார். ஒரு 5 டிகிரி 6 டிகிரி நெருங்கும் போது தான் வந்து அந்த கேதுடைய தன்மையை வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து பெறுவார். ஒரு ஆன்மீக சிந்தனைகள் வந்து மேலோங்கிறது, ஒரு தனிமையை விரும்புறது, இந்த மாதிரி கேதுடைய தன்மைகளை வந்து அதிகமாக வந்து கொண்டு வரும். மற்றபடி எல்லாமே வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே சுக்கிரன் அமர்றது, உங்கள் ராசி அதிபதி வந்து 5ஆம் இடத்துல சிம்ம வீட்டுக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்த சனி பகவான் வந்து 3ஆம் பார்வையாக பார்க்கறதுனால குடும்ப உறுப்பினருக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுறது, கை கால் வலி ஏற்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது.
மேசராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபதி, அவர் வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்கி ஸ்தானத்தையே பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பாக்கிய மேன்மைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒன்பதாம் அதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சூழ்நிலையே வந்து, அதாவது கால சூழ்நிலையே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் இடங்கிறது வந்து தந்தையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது, உயர்கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முடிவுகள் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக எடுங்க. மற்றபடி வந்து கிரக அமைப்புகள் வந்து நல்ல சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்ல சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து 2.25 நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம். இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும், ஒரு 30-40% வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா, பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா, அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்திங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும். அதனால வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.